வணக்கம். ராமாயணத்தினுடைய பாத்திரங்களில் கும்பகர்ணனை பற்றி சொன்னபோது அதற்கு கிடைத்த வரவேற்பு உண்மையிலேயே எங்களை வியப்பில் ஆழ்த்தியது. இன்னும் கூட கும்பகர்ணனை பற்றி நிறைய சொல்லியிருக்கலாமேன்னு சொன்னாங்க எல்லாரும். அதுக்கு ஒன்றும் குறையில்லை, திரும்ப திரும்ப சொல்லுவோம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தன் நமக்கு அந்த அருளை தருவான்னு நம்ம நம்பலாம். அதனால் அதற்குள்ள வரக்கூடிய பாத்திரங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்றைக்கு யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காப்பியம் அப்படின்னா அதனுடைய தலைமை பாத்திரங்கள், துணை பாத்திரங்கள், மூலக்கதை, கிளைக்கதை என்று அதை பிரிச்சுக்கிட்டே போகலாம். தலைமை பாத்திரங்கள்னு வர்றபோது அதாவது நேர்மறை பாத்திரங்கள், எதிர்நிலை பாத்திரங்கள், அதாவது ஹீரோ வில்லன் அப்படி சொல்கிறோம் இல்லையா? இப்போ ராமாயணத்தை எடுத்துக்கிட்டால் ராமன், அதே போல் சீதா பிராட்டி, அனுமன், இலக்குவன், பரதன், இவர்களெல்லாம் தலைமை பாத்திரங்களில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ராமனோடைய கூட இருக்கிறதுனால. இன்னும் முக்கியமான ஒரு எதிர்நிலை பாத்திரம் யாருன்னு பார்த்தா, நம்ம கும்பகர்ணனை பார்த்தோம். அந்த கும்பகர்ணனுடைய அண்ணனாகிய ராவணன். ராவணனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாரும் சொன்ன மாதிரி 5 நிமிஷத்தில் சொல்கிறீங்க, சரியாக விஷயங்கள் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ராமனை பற்றி பேசுவதைப் போலவே ராவணனை பற்றியும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்படுகிறது. உடனே அவன் ஆரியனா அல்லது அவன் திராவிடனா, அவன் தமிழனா, இந்த மாதிரியான ஒரு விவாத பொருளுக்கு நான் உள்ளே போகலை. கம்பன் கூறியிருக்கக்கூடிய ராவணன் பற்றிய செய்திகளைத்தான் நான் சொல்ல போகிறேன். அது மட்டுமல்லாமல் ராவணனுடைய பெருமையை பற்றி சொல்லப்பட்ட நல்ல நூல்களை பற்றி நாம் பேச இருக்கிறோம். குறிப்பாக ஆசா gnanasambandan என்கின்ற தமிழ் பேரறிஞர், அவர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு வாய்ப்பு எனக்கு உண்டு. அவருடைய கடைசி காலத்தில் நானும் அவரும் மேடையில் பேசுகிறப்ப இருக்கப்ப அவர் வாங்க பேராண்டி அப்படின்னு என்னை கூப்பிடுவார். ஏன்னா என் பேர் ஞானசம்பந்தனால பேரை தாங்கி இருப்பவன் நான், அதனால் பேராண்டி அப்படிம்பார். ஆசா gnanasambandan அவர்கள் எழுதிய ராவணன் மாட்சியும் வீழ்ச்சியும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அபூர்வமான செய்திகள் தெரியும். இன்னும் ஞா மாணிக்கவாசகன் என்பவர் நாரணன் விளையாட்டுன்னு ராமாயணத்தை முழுவதும் எழுதியிருக்கிறாரு. ராவணனை பற்றியும் தனியாக ஒரு பகுதி எழுதியிருக்கிறார். இன்னும் பல அறிஞர்கள் ராவணனை பற்றி எழுதியிருக்கிறாங்க. தனியாக சொல்கிறதா இருந்தால் புலவர் குழந்தை அவர்கள் ராவண காவியம்னு எழுதியிருக்கிறாரு. ஆனால் அவர் அதை வேறொரு பார்வையில் எழுதியிருக்கிறார். ராவணனை கதைத்தலைவனாக்கி எழுதியிருக்கிறார். அது அவரவருடைய சுய விருப்பத்தை பொறுத்தது. இங்கே நம்ம கம்பனை பற்றி சொல்கிறதுனால ராவணனுடைய புகழ் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், ராவணன் எங்கு நமக்கு காட்டப்படுகிறான் அப்படின்னு பார்த்தா 6 காண்டங்களை உடையது ராமாயணம். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம், 6 பகுதிகள் உடையது. இதில் ஆரண்ய காண்டத்தில் தான் காட்டுக்கு போகிறாங்க. காட்டில் தான் சூர்பனகை வர்றா. பிறகு ராவணன் சீதையை தூக்கிட்டு போகிறப்ப நமக்கு ராவணன் காட்டப்படுறான். அதுக்கு முன்பாக ராவணனுடைய சபையை பற்றி காட்டுகிற போது நமக்கு பெரும் பெருமிதம் ஏற்படுகிறது. அவன் எத்தகைய வித்தகன், அதை யோசிச்சு பாருங்க. வீணை கொடியுடைய வேந்தன், அகத்தியரோடு வீணை போட்டியில் போட்டி போட்டு வென்றவன். வென்றவன் சொல்கிறத காட்டிலும் ஜெயிச்சவர் அகத்தியர்னு படத்தில் காட்டுவாங்க. அதே போல முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் உடையவன். குபேரன் இவனுடைய சகோதரன், பிரம்மாவினுடைய பேரன். இத்தகைய பெருமையை உடையவன், சிவபெருமானிடத்திலே மிகுந்த பக்தி கொண்டவன். ராவணேஸ்வரன் என்ற பட்டத்தை வேறு யாரும் பெற்றதில்லை. ஈஸ்வரன்கிற பட்டம் இவனுக்கு உண்டு, ராவணேஸ்வரன் என்ற பட்டம். இத்தகைய பட்டத்தை பெற்றவன். இவனுடைய இலங்கை மாநகரம் எத்தகைய தன்மை வாய்ந்தது என்றால், அதை ஒரு இடத்துல ரொம்ப அழகாக சொல்லுவாருங்க கம்பர். அனுமன் இலங்கையை பார்த்து வியந்து நின்று அந்த ஊரை சுற்றி வர்றான் இரவில். அந்த ஊரில் பைத்தியங்கள்லாம் தூங்குதாங்க. பித்தரும் உறங்கினார் அப்படிங்கிறார். பைத்தியம் தூங்காதுங்கிறது நமக்கு தெரியும். அப்போ பைத்தியம் கூட தூங்குற அளவுக்கு அங்கே அதனுடைய தன்மை இருக்குது. அந்த ஊர், அந்த நாட்டை அப்படி ஆள்றான். நல்ல கலைஞன், நல்ல வீரன், நல்ல சிவபக்தன். சிவபக்தன்கிறதுக்கு என்ன அடையாளம்னு கேட்குறீங்களா? திருஞான சம்பந்த பெருமானுடைய 3000 பதிகங்கள், தேவார பதிகங்கள் நமக்கு கிடைச்சிருக்குது. அவர் எவ்வளோ பாடினாரோ தெரியல. அதில் எல்லாவற்றிலும் ஒரு பாடல் வைப்பு முறை உண்டு. மெத்தடாலஜின்னு நம்ம சொல்லுவோம். எப்படி பார்த்தீங்கன்னா 10 பாட்டு 11 பாட்டு வச்சுக்கங்களேன். அதில் 8வது பாடல் முழுவதுமே தேவார பதிகங்களில் ராவணனுடைய புகழ் சொல்லப்பட்டிருக்கும்.
நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து பாருங்கள். 9வது பாடலில் அடிமுடி தேடிய படலமும், 10வது பாடலில் வேத மறுப்பு மதங்களான சமண பௌத்தங்களை குறித்த கருத்துமாக திருஞான சம்பந்தர் பாடியிருப்பார். அப்படி என்றால் சிவபக்தனாகிய ராவணனுடைய புகழை திருஞான சம்பந்தர் பாடுகிறார் என்றால் அவன் வெறும் காமத்தால் வீழ்ந்தவன் என்று மாத்திரம் வைத்துக் கொள்ள முடியுமா? காமத்தால் வீழ்ந்தவன் என்பது உண்மை. ஆனால் அவன் ஒரு எளிய பாத்திரம் அன்று, ட்ராஜிக் ஹீரோ அப்படிம்பாங்க, ஒரு அவல கதாநாயகன் என்று சொல்லுவோம். அவனுடைய கடைசி நேரத்தில் கூட அவன் என்ன பண்ணான் தெரியுமா? ராமனை பார்த்தபோது நான் நாசம் வந்து உற்ற காலை நல்லதொரு பகையை பெற்றேன் அப்படின்னா. நான் அழிய போகிறது உண்மை, ஆனால் சரியான எதிரி கிடைச்சிருக்கான் அப்படின்னா. எதிரி கிடைக்கிறது சாதாரணம் இல்லைங்க. நண்பன் எவ்வளோ வேணாலும் கிடைக்கலாம், ஆனால் எல்லாருக்கும் எதிரியாக இருக்க தகுதி கிடையாது. அவன் சொல்கிறான், எனக்கு சரியான ஒரு எதிரி கிடைச்சிருக்கான்னு சொன்னால் அந்த மரணத்தின் போது கூட அப்படிப்பட்ட ஒரு தன்மையை உடையவனாக இருக்கிறான் என்றால் அத்தகைய பெருமை மிகுந்த ராவணனுடைய சிறப்புகளை எல்லாம் அவனுடைய வீழ்ச்சியையும் நாம் சொல்ல இருக்கின்றோம். தொடர்ந்து பார்த்து கொண்டு வாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.